கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே கன்னிராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வாழ்க்கையில். தெரியும் குருஜி, தெரியும். கன்னிராசிக்காரர்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்கிறது எல்லாருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நித்திய பிரம்மச்சாரி. ஆனால் உங்களுக்கு இந்த உலகத்தில் யாரோ உங்களுக்கு ஒரு ஸ்டைலாக கன்னிராசின்னு பேர் வச்சிட்டாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். சும்மாவா சார் சொன்னால்? அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் ஆடியா ஆட்டம் என்ன. இந்த இந்த கம்பெனியில் என் பாஸு அந்த ஆள் இப்போ ஒரு மாதம் லீவில் வீட்டில் இருக்கான், வர மாட்டேங்க. இப்போ தான் உங்களுக்கு ஒரு சுதந்திர காற்றை சுவாசிக்கிறீங்க நீங்கள். ஸோ அப்போது வெளி கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, வேறு வேலை தேடுறீங்க, ஹெச்ஆர் இன்டர்வியூ சார் எல்லா இன்டர்வியூ முடிச்சார், ஹெச்ஆர் இன்டர்வியூ நாளைக்கு வந்துடு சார், அப்படி கையோட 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 முடிச்சு நவம்பர் எண்டுக்குள்ளே முடிச்சுட்டு ஓடி போயிருங்க. ஆர் அதர்வைஸ் கன்னிராசிக்காரர்கள் பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். திரும்ப ஹோம் பேக் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் என்ன ஆகிடும், பழைய கம்பெனிக்கே பழைய ஹோம் நிலைமைக்கே திரும்பிடுவீங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை போகிற நேரம். அப்போ வேலை போகிற நேரம் எனும்போது சம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் எதை செய்தாலும் அது தவறாகத்தான் முடியும் என்பதால் கன்னிராசிக்காரர்கள் வா வேலையை விட்டு போகிற பற்றி கிண்டல் கூட பண்ணக்கூடாது.